இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய சிந்தனை: காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு இருபது, இறை சொற்றொடர்கள் பத்தொன்பது முதல் முப்பத்தி ஒன்று முடிய. அன்பார்ந்தவர்களே, பாஸ்கா காலத்தின் இரண்டாம் ஞாயிறு இறை இரக்கத்தின் ஞாயிறு என்று அழைக்கிறோம். திருத்தந்தை பிரான்சிஸ் அவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டுவோம். திருத்தந்தையின் மறைவு திரு அவையில் ஒரு வெற்றிடத்தை தருகின்றது. அதே நேரத்தில் அவரது முன்மாதிரியான அர்ப்பண வாழ்வு நம் இதயங்களில் மகிழ்வை தருகின்றது. திருத்தந்தை பிரான்சிஸ் ஏனைய திருத்தந்தையர்களை விட வித்தியாசமானவர். எளிமையான வாழ்வை தேர்ந்தெடுத்து ஏழைகள் மேல் கரிசனையும் ஏழைகளுக்கு எதிராக எழுந்த தீமைகளை அநீதிகளை எதிர்த்து குரல் எழுப்பியவருமாக சிறப்பாக விளங்குகின்றார். இயற்கையோடு இணைந்து வாழ வழிகாட்டியவர். அமைதியை எல்லாரும் பின்பற்றவும், குறிப்பாக எல்லா நாடுகளும் பின்பற்றவும் வலியுறுத்தியவர். பல வகையான தலைவர்களை சந்தித்து ஒற்றுமையை நிலைநாட்டியவர். எல்லா சமய தலைவர்களையும் சந்தித்து இணைப்பு பாலமாக திகழ்ந்தவர். மரியன்னை பக்தி அன்னையின் ஆசீரோடு செயல்படுபவர். குடும்பங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர். இறை இரக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து இறை இரக்கத்தை செயலிலே பிரதிபலித்தவர். இளைஞர்களுடைய வாழ்வுக்கு அதிக அழுத்தம் கொடுத்தவர். இன்று இறை இரக்கத்தின் ஞாயிறாக சிறப்பிக்கின்ற வேளையில் இயேசுவின் இரக்கத்தின் முகத்தை நாம் அனுபவித்து இரக்கத்தை வாழ்விலே பணியிலே பிரதிபலிக்க அழைக்கப்படுகிறோம். பழைய ஏற்பாட்டில் சீனாய் மலையில் இறைவன் மோசேயிடம் இஸ்ராயல் மக்களுக்காக வெளிப்படுத்திய இரக்கத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். புனித பௌஸ்தீனா இறை இரக்கத்தின் இறைவன் அவருக்கு காட்சி அளித்திருக்கிறார். நீல நிறமும் சிறப்பு நிறமும் இரக்கத்தை வெளிக்கொணர்கின்ற கதிர்வீச்சுகளாக உள்ளன. இன்றைய சிந்தனை: காணாமல் நம்போர் பெயர் பெற்றோர். நம்பிக்கை கிறிஸ்தவ வாழ்வின் அடித்தளம். இயேசுவின் வாழ்வு உயிர்ப்பிலே மகிமை பெறுகிறது. அவரது பணியை தொடர நமக்கு உறுதியான நம்பிக்கை தருகிறது. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் உயிர்த்த கிறிஸ்து காட்சி தருகின்றார். சீடர்களுக்கு அவர்களின் அச்சத்தை, அவநம்பிக்கையை அகற்றுகின்றார், அமைதியை வழங்குகின்றார். தொடர்ந்து பணிவாழ்விற்கு அனுப்புகின்றார். எவருடைய பாவங்களை மன்னிப்பீர்களோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று கூறுகின்றார். தோமா சீடர்களோடு இல்லாததால் முதலில் உயிர்த்த கிறிஸ்து அனுபவம் பெறவில்லை. அவர் சீடர்கள் மத்தியிலே அவருடைய தழும்புகளை நான் நேரடியாக பார்த்தால்தான், தொட்டு பார்த்தால்தான் நம்புவேன் என்று குறிப்பிடுகிறார். இயேசு அனைவர் மத்தியிலும் காட்சி தருகின்றார். தோமாவுடைய அவநம்பிக்கையை அகற்றுகின்றார், காயங்களை காட்டுகின்றார், தொட்டு பார்க்க கூறுகின்றார். நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்று தோமா நம்பிக்கைக்கு அறிக்கையிடுகின்றார். கண்டு நம்புவோரை விட காணாமல் நம்புவோர் பேர் பெற்றோர் என்று இறைமகன் இயேசு தெளிவாக கூறுகின்றார். இதன் அடிப்படையில் திருத்தூதர்களின் போதனையை கேட்டு தொடக்க திரு அவையினர் நடந்து செயல்பட்டன. நட்புறவிலும் பகிர்தலிலும் இறைவேண்டலிலும் அவர்கள் சிறந்து விளங்கின. இன்றைய முதல் வாசகத்தின் வழியாக இயேசுவின் உயிர்ப்பு அனுபவம் ஆழமான நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது. ஒன்று, பேதுருவின் செயல் வல்லமை மிக்கதாக அமைகின்றது. ஆகவே அவர் வழியாக அரும்பெரும் செயல்களை மக்கள் பெறுகின்றன. இரண்டாவது, மக்களின் செயல் மனமாற்றம் பெற்று உயிர்த்த கிறிஸ்துவுடைய அனுபவத்துக்கு ஏற்றவாறு செயல்படுகின்றன. திருத்துவர்கள் போதித்ததை ஏற்றுக்கொள்கின்றன. இறை வல்லமை உணர்ந்து சான்று பகர்ந்தன. இந்த இரண்டாவது வாசகம் வழியாக யோவானின் சாட்சியம் அறிகின்றோம். அவரது அச்சம் அகற்றப்படுகிறது. இறைவன் எழுத்து வடிவில் அவர் சான்று பகர்வதற்காக வழிகாட்டுகின்றார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். திருத்தந்தையின் முன்மாதிரியான வாழ்வு, குறிப்பாக எளிமை, தியாகம், பொதுநலம் என் வாழ்வில் சிறந்த தாக்கத்தை வழங்குகின்றதா? இறை இரக்கத்தை மகிழ்வோடு நான் ஏற்று இரக்கச் செயல்களில் ஆர்வமாக ஈடுபடுகின்றேனா? கண்டு நம்புவோரை விட காணாமல் நம்புவோர் பேர் பெற்றோர் என்பதை சீடர்கள் வழியாக அறிந்து ஏற்று வாழ்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் முன்மாதிரியான வாழ்வை ஏற்று வாழவும், இறை இரக்கத்தை அனுபவித்து இரக்கச் செயல்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழவும், இயல்பாக ஆழமான நம்பிக்கையில் இயேசுவை ஏற்று பிறன்பு பணியில் சான்று பகரவும் வரந்தாரும். ஆமீன்.